அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் இரவு ஓதி வந்தால் 70,000 மலக்குகள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சூரத்துல் ஹஸ்ரினுடைய கடைசி மூன்று வசனங்களையும் இரவு ஓதுகிறாரோ, அவர் அன்றைய இரவில் மரணித்து விட்டால் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார். அதே போன்று யார் காலையில் ஓதி அன்றைய நாள் மாலைக்குள் அவர் மரணித்து விட்டால் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று யார் இந்த சூரத்துல் ஹஸ்ரினுடைய மூன்று வசனங்களையும் ஓதுகிறாரோ, இவருக்காக 70,000 மலக்குமார்கள் இவருடைய பாவ மன்னிப்பிற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மூன்று வசனங்களையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. இந்த மூன்று வசனங்களும் மிக முக்கியமான வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் ஒவ்வொரு நாளும் இந்த மூன்று வசனங்களையும் ஓதி வருவோம். இதனுடைய சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவான்.